அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேங்காவோட ரேட் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாளாகவே கொஞ்சம் ஏறுதுங்க. அதே நேரத்தில் வந்து அதிகமாக கம்மியாகிட்டு இருக்குது. இப்படி இருக்க பட்சத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க, தேங்காவோட ரேட் வந்து ஏறுமா ஏறுமா சூர்யா, கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுடலாம் தாங்க. இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காவோட ரேட் வந்து அதிகமானதுக்கு காரணம், அதாவது ரேட் வந்து ரொம்ப அதிகமானதுக்கு காரணம் என்ன, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முக்கியமான ரீசன் பார்க்கும்போது போன வருஷத்துல நமக்கு கிடைச்ச பருவமழை தாங்க. அதாவது பொள்ளாச்சி ஏரியாலாம் தென்னை மரம் கொஞ்சம் அதிகமாக உள்ள ஒரு ஏரியா. மோஸ்ட்லி வந்து இங்கேருந்து தான் டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இதாகிட்டுருக்கு. இப்படி இருக்க பட்சத்தில் பொள்ளாச்சி ஏரியாவில் போன வருஷம் பருவமழைன்னு பார்க்கும்போது நல்லா காலை வாரி விட்டுருச்சுங்க. ஏன்னா போன வருஷம் விவசாயிகள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா தண்ணி வாங்கி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது தென்னை மரத்துக்கு வந்து கிணத்துல சுத்தமாக தண்ணி இல்லை, ஏன்னா மழையே இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு டிப்பரில் தண்ணி வாங்கி, தண்ணி வந்து மூவாயிரரூவாயோ நாலாயிரரூவாயோ வந்துச்சுங்க. அது வாங்கி தான் அவங்க ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது தென்னை மரம் இருந்தால் போதும், தென்னை மரத்தை காப்பாற்றினா போதும் அப்படிங்கிற சூழ்நிலையில் தென்னை மரத்தை வந்து காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு மாதமே நல்ல மழைங்க பொள்ளாச்சியில். பொள்ளாச்சியில் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு டு பதினாறு வருஷம் இல்லாத அளவுக்கு நல்ல மழை பெஞ்சிருக்கு. தண்ணி வந்து நல்ல வளமாக இருக்குது. அதே வந்து நம்ம தாராபுரம் ஏரியா, உடுமலைப்பேட்டை ஏரியா எடுத்துக்கிட்டோம்னா இந்த வருஷம் இந்த ஏரியா வந்து கால் வாரி விட்டுருச்சுங்க. ஏன்னா மழைன்னு பார்க்கும்போது இன்னும் ஒரு மழை தான் சரியான மழை பெஞ்சிருக்கு, மற்றபடி பெருசாக மழையும் இல்லை. இந்த ஏரியா வந்து இந்த ஏரியாக்களில் வந்து தண்ணி பற்றாக்குறை வரத்துக்கு சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா வந்து மே மழை மாதிரி தான் பெஞ்சிருக்கு, ஒரே ஒரு உழவு மழை மட்டும் தான் கிடச்சிருக்கு. இதனால் கிணத்துல வந்து தண்ணி ஊறுறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது தண்ணி இந்த வருஷம் இந்த ஏரியா வந்து ட்ரை ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதனால் காய் வந்து ரேட் வந்து அதிகமாகுது அப்படின்னு பார்க்கும்போது கொப்பரையோட வாண்டட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க மார்க்கெட்டில். அதாவது கொப்பரை தேங்காயோட வாண்டட் வந்து கொப்பரை தேங்காய் கேட்குறவங்க வந்து ரொம்ப அதிகமாக இப்போ வாண்டட் இருக்குது. ஆனால் வந்து தேங்காயோட வரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க சமீப காலமாக. இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வியாபாரிகள் சொல்கிறாங்க. அது மட்டும் காரணமாக இல்லைங்க, இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து இது மழையும் கொஞ்சம் அடிக்கடி பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த பத்து டு பதினஞ்சு நாளாகவே மழை தொடர்ந்து பெஞ்சிகிட்டு இருக்கிறதுனால இந்த தேங்காய் போடுறது எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாகிட்டே இருக்குது. அதாவது வயம் வந்து சேராக இருக்கிறதுனால பெருசாக தேங்காய் எங்கேயும் போடல. அதெல்லாம் வரத்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த நேரத்தில் ரேட்டு அதிகமாகணும் அப்படிங்கிற பட்சத்தை இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்குங்க. பெருசாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து ரேட்டு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான காரணம், ரேட்டு ஏறுறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்க்கும்போது கொப்பரையோட விலை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருந்துச்சுங்க. அளவு கடந்த விலைக்கு போணுச்சு. இன்னைய மார்க்கெட்டில் கொப்பரையோட ரேட்டுன்னு பார்க்கும்போது இன்னைய ரேட்டு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. இதுவே ஒரு நல்ல ரேட்டு தான். இப்படி இருக்க பட்சத்தில் கொப்பரை தேங்காய் வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு வியாபாரிகள் வந்து விவசாயிகள்கிட்ட டேரெக்டாக வாங்கி பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதாவது மார்க்கெட்டு தேங்காய் வராமையே வியாபாரிகிட்டேருந்து டேரெக்டாக வாங்கும்போது மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய காய்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. ஏன்னா வந்து கொப்பரை பண்ணுறவங்க எல்லாருமே போயிட்டு ஃபார்மர்கிட்ட டேரெக்டாக வாங்குறாங்க. இதனால் வந்து மார்க்கெட்டில் வர காய் வந்து ரொம்ப கம்மியாகிற பட்சத்தில் மார்க்கெட்டில் வந்து நல்ல ரேட் வந்து நீடிச்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த மழை பேஞ்சிட்டு இருக்க காரணத்தினாட்டி அந்த கொப்பரை உற்பத்தி வந்து இப்போ ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குங்க. அதாவது அவங்க சல்ஃபர் வச்சு வெயிலில் வந்து காய வைக்கணுங்க. அதெல்லாம் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது. அதுக்கெலாம் வெயில் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் அடித்தா மட்டும்தான் கொப்பரையோட உற்பத்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ மழை வந்து தொடர்ந்து நச நசன்னு பெய்யுதுங்க. பெருசாகவும் பேஞ்சால் கூட ஒரு ரெண்டு மூணு நாளில் பேஞ்சிட்டு விட்டால் கூட இப்போ தேவலாம். இப்போ வந்து இந்த ஏரியா பார்க்கும்போது பனி சூழ்ந்த மாதிரியே இருக்குது. அப்படியே மோனம் போட்டே இருக்குது. சுத்தமாக வந்து வெயிலே காட்ட மாட்டேங்குது. அதாவது பொள்ளாச்சி, தாராபுரம், இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது பனி தாங்க அதிகமாக இருக்குது. மழை வர மாதிரியே இருக்குது, ஆனால் மழையை காணும். அப்படி இருக்க பட்சத்தில் அந்த கொப்பரையோட உற்பத்தி வந்து ரொம்ப கம்மியாகிட்டு போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமும் மழை சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் இப்போ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க, வீடியோ எடுக்கிறேன், இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை. அடுத்து வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்க. இந்த மழை நின்றுச்சுன்னா இந்த கொப்பரைக்காக தேங்காய் திரும்பி வாங்க வாங்குறது வந்து ரொம்ப அதிகமாகிடுங்க. திரும்பி வியாபாரிகள் வந்து கொப்பரைக்காக தேங்காய் விவசாயிகள்கிட்ட போய்ட்டு டேரெக்டாக வாங்கும்போது ரேட் வந்து நல்ல ரேட்டு திரும்பி மார்க்கெட்டில் ஏறுங்க. ஏன்னா வரத்து கம்மியாக இருந்துச்சுன்னா, மார்க்கெட்டில் வரக்கூடிய தேங்காயோட வரத்து கம்மியாக இருந்துச்சுன்னா ரேட் வந்து கண்டிப்பாக ஏறுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதேமாதிரி இப்போ இருக்க ரேட்டுமே பெரும்பான்மை நல்ல ரேட்டு தாங்க என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா இன்னைய ரேட்டுன்னு பார்க்கும்போது இருபத்தி அஞ்சு ரூபா டு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு தேங்காய் போயிட்டுருக்கு. இது நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் ஒரு தேங்காய் வந்து ஏழு ரூபாயிலேருந்து எட்டு ரூபாய்க்கு கொடுத்தோங்க. அதாவது சுத்தமாக லாபமே இல்லாமல் நம்ம கையை பிடிச்சி நட்டத்துக்கு விற்றுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் மனசுக்கு கேட்காம அதெல்லாம் ஒரு காலங்க அதெல்லாம். இப்போ வந்து நல்ல ரேட்டுங்க. இது வந்து இருபத்தஞ்சி டு இருபத்தாறு ரூபாங்கிறது கையை பிடிக்காத ஒரு நல்ல ரேட்டு. இது தப்பு கிடையாது. இதுக்கு கம்மியாக போகாமல் இருக்கிறது தாங்க நல்லது. இந்த ரேட்டில் மெயின்டைன் ஆனால் கூட வியாபாரிகளுக்கும் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. இது கண்டிப்பாக இது ஒரு நல்ல ரேட்டுங்க. அதாவது இப்போ இந்த இருபது டு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடிலாம் நல்ல ரேட்டு போணுச்சு. ஒரு காய் வந்து என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் தேங்காய் கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒரு ஃப்ரெண்டு வந்து முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு தேங்காய் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொருத்தன் வந்து முப்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்தான். இது ரெண்டுமே நல்ல ரேட்டுங்க. இன்னும் நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் வெட்டி போட்டு வச்சுருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன், முப்பத்தாறு ரூபா மாப்பிள்ளை அதான் நல்ல ரேட்டு கொடுத்துருங்க. இதையும் தாண்டி அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னு பார்க்கும்போது நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா போணுச்சுன்னா நம்ம கொடுத்துடலாம் மாப்பிள்ளை, அது வரைக்கும் கொஞ்சம் கிடக்கட்டும், கிடக்க கிடக்க காசு தான் அப்படின்னாங்க. நான் அப்பயே சொல்லிகிட்டு இருந்தேன், எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை கொஞ்சம் ரேட்டு கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இந்த ரேட்டு விற்கும்போது கொடுத்துருங்க, அதான் நல்லது அப்படின்னேன். இதை எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பார்க்கும்போது, நம்ம ஒரு எந்த ஒரு பொருள் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நம்ம விவசாயியாக இருக்கும்போது விலையை வந்து நம்மளாட்டி நிர்ணயிக்க முடியாதுங்க. ஏன்னா மற்ற துறை எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த ஒரு பொருளை நம்ம வந்து உற்பத்தி பண்ணோன்னா அதுக்கோட விலையை வந்து நம்மளாட்டி நிர்ணயிக்க முடியும். அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு பைக் உற்பத்தி பண்ணுறோம், இல்லாட்டி ஒரு கார் உற்பத்தி பண்ணுறோன்னா அதுக்கான விலையை வந்து நம்மளாட்டி கரெக்டாக நம்மளாட்டி மெயின்டைன் பண்ணி கொடுக்க முடியும். அதாவது இதுதாங்க விலை, இது கம்மியாக கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. அப்படி இல்லையா நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டே வச்சுருக்கோம்னா அதில் ஒரு பிஸ்கட் இருந்தாலும் அது பத்து ரூபா பிஸ்கட்டு பத்து ரூபா தாங்க, இதோட கம்மியாக கொடுக்க முடியாது. அது எம்ஆர்பி பத்து ரூபா, அந்த பத்து ரூபாய்க்கு தான் நம்மளாட்டி விற்க முடியும் அப்படின்னு நம்மளாட்டி சொல்ல முடியுங்க. ஆனால் நம்ம வந்து விவசாயிங்க, விவசாயியை பொறுத்தளவுக்கு அது இந்த இந்தியாவில் ஒரு பொருளை வந்து நம்ம விளைவிக்கலாம், ஆனால் அதுக்கான ரேட் வந்து நம்மளாட்டி சொல்ல முடியாது. அது வந்து வியாபாரிகள் தாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வியாபாரிகள் தான் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க வந்து நல்ல ரேட்டு வந்து எப்போயாச்சும் தான் கிடைக்கிது. பெரும்பான்மையாக வந்து அடிமட்ட ரேட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. நான் வந்து தேங்காய் மட்டும் சொல்லலைங்க, எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அடிமட்ட ரேட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. வருஷத்தில் பத்து நாளைக்கு ஒரு பொருள் விற்கும். அடுத்தது முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளும் அந்த பொருளோட ரேட் வந்து ரொம்ப மட்டமாக தான் கிடக்கும். நீங்கள் வந்து தென்னை மரம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விவசாயிகள்கிட்ட போய்ட்டு நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் இதாங்க உண்மை. அதனால் வந்து இப்போ ரேட்டு போகுது அப்படிங்கிற பட்சத்தில் பல பேர் வந்து வியாபாரிகளும் சொல்லிகிட்டு இருங்க, நல்ல ரேட்டு போகுது நல்ல ரேட்டு போகுது அப்படின்ட்டு. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இதில் இருக்க கஷ்டம்னு நிறையா இருக்குது. ஏன்னா இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம், இதில் வந்து எவ்வளோ நம்ம பாடுபட்டிருப்போம், அதெல்லாம் நமக்கு தாங்க தெரியும். எப்பாச்சும் ரேட்டு போகும்போது தான் விவசாயிகளுக்கு ஒரு பத்து ரூபா வந்து கையில் நிற்கும். அதை அவங்களும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க பார்க்கும்போது, வியாபாரிகளே இது வந்து ஒரு சதி மாதிரி பண்ணுறாங்க, அதாவது விலை இறக்கம் விலை இறக்கணும்னு அவங்களே சொல்லி விலையை வந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி சரியாக எனக்கு தெரிலங்க. ஏன்னா ஒரு தகவல் வந்து தெரியாமல் நம்மளாட்டி சொல்லக்கூடாது. அதனால் அதை பற்றி நான் சொல்லலை எதுவுமே. அப்படி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது ரொம்ப தப்பான ஒரு விஷயங்க. ஏன்னா விவசாயிகள்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா ஃபுல்லாகவும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சரியான ஒரு அவங்களுக்கான சரியான ஒரு உரிமையும் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு சரியான ஒரு லாபமும் கிடைக்க மாட்டேங்குது. அதாவது எந்த ஒரு பொருளுக்குமே கிடைக்கிறதே இல்லைங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு தேங்காய் நல்ல ரேட்டு போணுச்சுங்க. அடுத்தது இன்றைய காலத்துக்கு இன்றைக்கி வந்து என்ன விற்றுக்கிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது தக்காளி கொஞ்சம் நல்ல ரேட்டுங்க. அதை வந்து மழை பெஞ்சதுனால செடி பாதி செடி வந்து அழிஞ்சு போச்சு. அது வியாபாரி கண்ணுங்களுக்கு அது தெரியவே தெரியாது பாதி பேர்த்துக்கு. அது செடி போனதில் கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு வந்து இன்றைக்கி பெட்டி வந்து எழுநூறுவா அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. நல்ல ரேட்டு தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து முருங்கை ரேட்டு தாங்க இருக்கிறதுல ஹைலைட்டு. முருங்கை வந்து கிலோ அறநூறுவா கிட்ட போகுது அப்படின்னாங்க. இன்றைக்கி காலைல பழனியில் கேட்கும்போது அறநூறுவான்னாங்க. இது வந்து நல்ல ரேட்டுங்க, இது தப்பே கிடையாது. வியாபாரிகள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து நல்ல ரேட்டு, அவங்க இன்னும் சந்தோஷமாக இருக்கிறது தான் என்னோடய ஆசையும். ஏன்னா உழைக்கிறதுக்கு ஏற்ற ஊதியம் வந்து என்றைக்காச்சும் நமக்கு கிடச்சி தாங்க ஆகணும். அதேமாதிரி தேங்காய் ரேட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறதாங்க செய்யும். இறங்குறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான சூழ்நிலை தான் இறங்கும். அதேமாதிரி இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குங்க. அது எப்போன்னு பார்க்கும்போது ஜனவரி பிப்ரவரியில் வந்து இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ரேட் வந்து ஏறுறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஜனவரி பிப்ரவரின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அது பெருசாலாம் இறங்காது. இந்த இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மெயின்டெனில் போயிட்டுருக்கோம். பழையபடி எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு வரத்துக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அந்த ரேட்டுக்கும் வரவே வராது. இப்போ போனால் அதே ரேட்டில் போனாலே நமக்கு நல்ல ரேட்டு தாங்க. இதை பற்றி நம்ம கவலையப்பட தேவையில்ல. இந்த மழைக்கு அப்புறம் ரேட் வந்து இன்னும் ஏறும் தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைய ரேட்டுக்கு வந்து என்ன ரேட் போகுதுன்னு பார்க்கும்போது கருப்பு காய் வந்து டன்னு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் பச்சை காய் வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கும் இன்னைய ரேட்டுக்கு போயிட்டுருக்குங்க. டெய்லிக்கும் வந்து மார்க்கெட்டோட ரேட்டு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மழைக்கு அப்புறம் பாருங்கள், கண்டிப்பாக ரேட்டு ஏறும். அதை பற்றி எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. ஏன்னு சொல்கிறேன்னா இப்போ சொன்ன மாதிரி தாங்க, இந்த கொப்பரைக்காக திரும்பி வந்து விவசாயிகள்ட்ட டேரெக்டாக அவங்க வாங்கினாங்கன்னா மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய காய்களோட எண்ணிக்கை கம்மியாகும், அதனால் ரேட் வந்து அதிகமாகும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், ரேட்டு ஏறும். எந்த ஒரு நீங்கள் ஒரு நம்பிக்கை விடாமல் இருங்க, அதுவே போதுமானதாக இருக்குங்க.
அதே மாதிரி மரத்தில் வந்து வெள்ளை பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. போன வருஷம் வெள்ளை பாதிப்பு அதிகமாக இருந்ததுனால தான் வரத்து வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியானதுக்கு காரணம் அதுவும் ஒன்று தாங்க. ஒன்று பருவமழை, அடுத்தது வெள்ளை, இது ரெண்டு தான் வரத்து. அதாவது காய்களோட எண்ணிக்கை ஒரு மரத்தில் கம்மியானதுக்கு இது ரெண்டு தான் காரணம். இந்த வருஷம் வந்து மழை வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் நல்லா தாங்க பேஞ்சிருக்கு, அதை பற்றி தப்பு கிடையாது. அதே மாதிரி வெள்ளையை வந்து கொஞ்சம் மரத்தில் இல்லாமல் கொஞ்சம் கண்ட்ரோல் நல்லா மருந்தடிச்சு நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து காய்களோட எண்ணிக்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு பேஞ்ச மழைக்கும் நீங்கள் கொடுத்துருக்க உரத்துக்கும் கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்குங்க. அதை பற்றி எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வெள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் நல்ல மருந்து அடிச்சிருங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட நான் எல்லாமே சொல்லிகிட்டே இருந்தாங்க நம்புகிறேன். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது தோணுதுங்கன்னா, அதாவது வேறு ஏதாவது ஒரு காரணத்தாட்டி இந்த தேங்காயோட ரேட்டு கம்மியாகிறதுக்கு தாங்க காரணம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தாங்க இன்னும் நாலு பேத்துக்கு தெரியும் எதனால் ரேட்டு கம்மியாகுது, இல்லை எதனால் வந்து ரேட் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும் தாங்க எனக்கு தெரியும். நான் கேட்ட வரைக்கும் எல்லோரும் சொன்னது இந்த தகவல் தாங்க. நானும் இன்றைக்கி ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பேருக்கு மேலே நான் கேட்டுட்டேன். எல்லாருமே இதான் சொன்னாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது புண்ணாக்கோட ரேட்டு வந்து கொஞ்சம் வெளிலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க சூர்யா, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி ஆகிட்டு இருக்குது, அதனால கூட ரேட்டு வந்து கம்மியானதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது சூர்யா அப்படின்னாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு வெளிப்படையான, அதாவது எந்த அளவுக்கு உண்மையான தகவல்னு எனக்கு தெரியல. அதனால தான் இந்த இது வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து தெளிவாக சொல்ல முடியல நாட்டி. இதேமாதிரி பல பேர் வந்து பல காரணங்கள் என்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு இருபது டு இருபத்தஞ்சி ஃபார்மர்கிட்ட பார்த்தோம், ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்மளாட்டி எது உண்மை எது பொய்ன்னு பிரித்து பேச முடியலங்க. நமக்கு வந்து வியாபாரிகள் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட கணிப்பு எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். விலை இறங்குனுச்சுன்னா பாதிப்புன்னு பார்க்கும்போது விவசாயிகளுக்கு தாங்க பெரிய பாதிப்பு. வியாபாரிகளுக்குன்னு பார்க்கும்போது பெருசாக இழப்பு இருக்காதுங்க. ஏன்னா அவங்களுக்கு எட்டு ரூபாய்க்கு காய் வந்தாலும் ரெண்டு ரூபா வச்சு பத்து ரூபாய்க்கு தான் விற்க போகிறாங்க. அதுவே இன்றைக்கி காய் வந்து முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்றா கூட அதே ரெண்டு ரூபா தாங்க, முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு வச்சு அவங்க விற்க போகிறாங்க. அதாவது வியாபாரிகளுக்கு எந்த விதத்துலையும் இதில் நஷ்டங்கிறது கண்டிப்பாக வரவே வராது. இந்த நஷ்டம்னு பார்க்கும்போது விவசாயிகளுக்கு தாங்க நஷ்டம். அதேமாரி இன்னொருத்தவங்களுக்கு நஷ்டம்னு பார்க்கும்போது கொப்பரை தேங்காய் வாங்குறாங்களேங்க, அவங்களுக்கு நஷ்டமாகறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது இப்போ மழை காலங்க, இந்த நேரத்தில் வந்து ரேட்டு தேங்காயோட ரேட்டு வந்து கம்மியாகிட்டு இருக்குது. ஒரு நாற்பது ரூபாய்க்கு காய் ரேட்டு இப்போ முப்பத்தாறு ரூபாய்க்கு போணுச்சு இல்லைங்க, முப்பத்தாறு ரூபாய்க்கு அவங்க கொப்பரைக்கு வாங்கி வச்சிருந்து இப்போ வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா அவங்களுக்கு தாங்க பாதிப்பு. இதில் வந்து வியாபாரிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இந்த கொப்பரை ஆட்டுறவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதுமாதிரி தேங்காய் வாங்கி வெளில வந்து விற்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்புங்க. ரேட்டு கம்மியாச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் பாருங்கள். ரேட்டு கொஞ்சம் நல்ல ரேட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் காய் கொடுத்துருங்க. ஏன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு ரூபா நல்ல ரேட்டுங்க. இதுக்கப்புறம் அந்த மழைக்கு அப்புறம் ரேட்டு ஏறும், அப்போக்கி கொடுக்கறதுனால நீங்கள் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே ரேட்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதே பழைய ரேட்டு வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.